நேயர்களுக்கு வணக்கம். ரிஷப லக்கின பலன்கள் குறித்து இந்த வீடியோவிலே உரையாற்றுகிறேன். இந்த வீடியோ மிக சிறிய வீடியோ. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து நேயர்கள் பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரிஷப லக்கினம் ஒரு ஸ்திர லக்கினம். ஸ்திரமாக எதையும் செயல்படக்கூடிய ஒரு தன்மையை தரும். ஸ்லோ அண்டு ஸ்டெடி என்று சொல்லுவார்கள். அதை போன்று எந்த பணியை செய்தாலும் நிதானமாகவும் நல்ல விதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை தரக்கூடிய ஒரு லக்கினம் ஸ்திர லக்கினம். லக்கினாதிபதி சுக்கிரன் சுபகிரகம். நல்ல சுகத்திற்கும் சந்தோஷத்திற்கும் காரகம் தரும் கிரகம். அறிவாற்றலையும் கற்பனை திறனையும் கலை நுணுக்கங்களையும் நன்ற கவிநயமான பேச்சாற்றலையும் தரக்கூடிய ஒரு சுபகிரகம். இவர் ஒன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் ஆதிபத்தியத்தை பெறுகிறார். லக்னாதிபதி ஆறாம் அதிபதியாக வந்தாலும் லக்கினாதிபத்திய பலனையே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் பல சுவடி சாஸ்திரங்களிலே ஆறாம் இடம் ரோகஸ்தானம், அடிவயிறு வலியை தரும், மர்மஸ்தான உறுப்புகளிலே நோயை தரும் என்றெல்லாம் சொல்லப்பட்டுவதால் சுக்கிரன் பாபியாகவே கருத வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் பெண்களுக்கு அடிக்கடி கர்ப்ப சிதைவையும் ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது சுக்கிரன் ஆறாம் வீட்டு அதிபதியாக வருவதால். ஆனால் இருந்த போதிலும் லக்கினாதிபதி லக்கினத்திலே இருந்தால் சிறப்பு என்ற கொள்கையின் அடிப்படையிலும் லக்கினாதிபதி ஆதிபத்தியம் பெறுவதால் லக்கினாதிபதி சுபராகவே எடுத்துக்கொள்ளலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து புதன் இரண்டாம் வீட்டுக்கும் ஐந்தாம் வீட்டுக்கும் ஆதிபத்தியத்தை பெறுகின்ற ஒரு லக்கின சுபர். ஐந்தாம் இடம் என்பது ஒரு மூலத்திரிகோணம், இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். பொருளாதாரத்தை பெருக்கி ஜாதகரை நல்ல நிதி வசதி படைத்தவராக ஆக்குவதற்கு முக்கியமான ஒரு ஆதிபத்திய இடம் என்பதால் புதன் ஜாதகத்திலே வலுப்பெற்று இருந்தால் நல்ல பலன்களை ஜாதகர் அடைய முடியும். அதிகமான கல்வி படிப்புகளை மேற்கொண்டு அதிலே வெற்றி பெற்று நல்ல எழுத்தாற்றலும் காவியங்களை படைப்பதற்கு எழுதுவதற்குரிய தகுதியையும் புகழையும் தருவார் என்றும், இவர் சூரியனோடு இணைந்து லக்கினம் இரண்டாம் இடம் நாலாம் இடம் அடுத்து பத்தாம் இடம் பதினோராம் இடம் ஆகிய இடங்களிலே இருந்தால் நல்ல யோக பலனை, புதாதித்ய யோக பலனை வழங்கி ஜாதகரை புகழடையச் செய்வார், புத்திசாலியாக உருவாக்குவார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து மூன்றாம் இடத்திற்கு உரிய சந்திரன் பாவியாக இருந்தாலும் கூட மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம். சகோதரர்களை பற்றியும் சகோதரிகளை பற்றியும் அடுத்து வீர தீர பராக்கிரமங்களை பற்றியும் தெரிவிக்க கூடிய ஒரு இடமாக அமைவதாலும் ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் பெறும் கிரகம் என்பதாலும் சுபராக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும், இவர் லக்கினத்திலே அமர்ந்து உச்சம் பெற்றால் மிக அதிகமான நல்ல பலன்களையும் தோற்றப்பொழிவையும் அழகையும் ஜாதகருக்கு கொடுத்து ஜாதகரை மேனிலைப்படுத்துவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. சந்திரன் லக்கினத்திலோ இரண்டாம் இடத்திலோ மூன்றாம் இடத்திலோ நாலாம் இடத்திலோ பத்தாம் இடத்திலோ பதினோராம் இடத்திலோ இருந்தால் நல்ல சுபபலன்களை ஜாதகர்களுக்கு வழங்கி ஜாதகர்களை மேன்மைப்படுத்துவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து நாலாம் இடமான சிம்ம ராசியிலே சூரியன் ஆட்சியடைவார். ஒரு கேந்திராதிபதி சூரியன் ரிஷப லக்கினத்திற்கு கேந்திராதிபதி கிரகம். கேந்திராதிபதி ஆவதால் அவர் சுபராகிறார். சூரியன் வலுத்தால் ஜாதகர் அரசாங்க பணிகளிலும் சரி, அரசு சலுகைகளை பெறுவதிலும் சரி, அரசு பட்டங்களையும் பதவிகளையும் பெற்று புகழடைவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. சூரியன் லக்கினத்திலேயோ இரண்டாம் இடத்திலேயோ மூன்றாம் இடத்திலேயோ நாலாம் இடத்திலேயோ ஒன்பதாம் இடத்திலேயோ பத்தாம் இடத்திலேயோ பதினோராம் இடத்திலேயோ அமர்ந்தால் ரிஷப லக்கினக்காரர்களுக்கு நல்ல பலனை வழங்குவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து செவ்வாய். செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் ஆதிபத்தியத்தை பெறுகிறார். ஏழாம் இடம் என்பது ஒரு கலத்திரஸ்தானம், மாரகஸ்தானம். சிரலக்கினமானதால் மூன்றாம் இடம் கடகராசியும் எட்டாம் இடம் தனுசு ராசியும் மாரகஸ்தானங்களாக கருத வேண்டும் என்றாலும் கூட ஏழாம் இடம் பொதுவாக அனைத்து ஜாதகர்களுக்கும் மாரகம் தரும் இடம். எனவே செவ்வாய் மாரகாதிபதியாக கருதப்பட்டாலும் கூட ஒரு கேந்திராதிபதியாக வருவதாலும் முக்கியமான கலத்திரஸ்தானத்துக்கு அதிபதியாக வருவதால் அவர் இந்த லக்கினத்திற்கு சுபராகவே கருதப்படுகிறார். இந்த லக்கினக்காரர்களுக்கு அமையும் மனைவி தன் கணவன் தன்னை விட எவ்வளவு குறைந்திருந்தாலும் அந்த கணவன் மீது நூறு சதவிகிதம் அன்பும் பற்றும் பாசமும் ஒரு அனுசரணையும் கொண்டு வாழ்க்கை நடத்துவார். இருந்த போதிலும் கூட குடும்பத்திலே சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலே கோபமுற்று அவர் அடிக்கடி சண்டையை உருவாக்குவார். ஆனால் நல்ல குடும்ப அமைப்பை ஜாதகர் அடையக்கூடும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து குரு எட்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் அதிபதியாக ஆதிபத்தியம் பெறுகிறார். ரிஷப லக்கினத்திற்கு எட்டாம் இடம் ஒரு மாரகஸ்தானம் இருந்த போதிலும் கூட குரு தனுசு ராசியிலே எட்டாம் இடத்திலே ஆட்சி பெற்றால் சரளயோகம் தந்து ஜாதகரை மேனிலைப்படுத்துவார் என்றும், பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானமானதால் இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு காரக கிரகமாக குரு அமைவதால் பதினொன்னிலே குரு இருந்தால் சிறப்பான பண வசதி ஜாதகர்களுக்கு கிடைக்கும், ஜாதகர்கள் நல்ல செல்வந்தர்களாக விளங்குவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அடுத்து ஒன்பது பத்து ஒரு திரிகோணம் ஒரு கேந்திரம் ஆகிய இரண்டு ஸ்தானங்களுக்கு ஆதிபத்தியத்தை பெற்ற சனி முழு யோகாதிபதி. ஆனால் ஒன்பதாம் இடமான பாதகஸ்தானத்திற்கும் அவர் ஆதிபத்தியம் பெறுவதால் யோகாதிபத்தியம் பாதகாதிபத்தியம் ஒரே கிரகத்தால் கிரகத்திற்கு கிடைப்பதாலும் அந்த கிரகம் ஒரு திரிகோண இடத்திற்கும் ஒரு கேந்திரஸ்தானத்திற்கும் ஆதிபத்தியம் பெறுவதால் அவர் யோகாதிபத்திய பலனை மட்டுமே தருவார் என்றும் பாதகாதிபத்திய பலனை தரமாட்டார் என்றும் பல சுவடி நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த லக்கினக்காரர்களுக்கு சனி மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், ஐந்தாம் இடம் போன்ற இடங்களிலே அமர்ந்தால் நல்ல உயர்ந்த பலன்களை ஜாதகர்களுக்கு வழங்கி நல்ல யோக பலன்களை தந்து ஜாதகர்களை சனி மேன்மைப்படுத்துவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த லக்கினக்காரர்களுக்கு லக்கினாதிபதியே மாரகம் தரும் அமைப்பையும் பெறுகிறார் என்றும், அடுத்து இரண்டாம் வீட்டு கிரகம் புதனும் மாரக ஆதிபத்தியத்தை பெறுகிறார் என்றும், ஏழாம் இடத்தை ஆதிபத்தியமாக கொண்ட செவ்வாயும் மாரக பலனை தருவார் என்றும், எட்டாம் இடத்தை ஆதிபத்தியமாக கொண்ட குருவும் மாரக கிரகம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும், எனது நிறைய ஜோதிட கருத்துக்கள் அடங்கிய வீடியோக்கள் யூடியூப்பிலே காண்பிக்கப்பட்டு வருகிறது. அவற்றையெல்லாம் நீங்கள் தவறாமல் பார்த்து ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிடத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற விதிமுறைகளையும் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.